வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரிகளே மற்றும் உலக வாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் பஸ் நிலையத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள படூர் அப்படின்ற இடத்துல ஒரு 7 ஏக்கர், இது கிராமம் தெரிஞ்சுங்களா கிராமம். இந்த கிராமத்திலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு 7 ஏக்கர் தாரோடு ஓரத்திலே இருக்கக்கூடிய அருமையான ஒரு விவசாய நிலம். இந்த விவசாய நிலத்தில் எந்த ஒரு இலவச மின்சார வசதியோ, கிணறு வசதியோ, போர் வசதியோ எதுவும் கிடையாது. காலி ஒரு விவசாய நிலம் தான். காஞ்சிபுரம் பஸ் நிலையத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்திலிருந்து 52 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள படூர் விவசாய நிலம் விற்பனைக்கு. இது நல்லா மரம் வைக்கிறதுக்கு, கரும்பு, நெல், வாழை அதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு உகந்த பூமி. நம்ம இந்த இடத்த வாங்கினாலும் ஒரு சர்வீஸ், ஒரு போர் கண்டிப்பாக நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்கும். கிணறு விருப்பப்படுற நண்பர்கள் கிணறு எடுத்து செய்யலாம். ஒரு சென்டின் விலை ரூபாய் 30,000 சொல்கிறாங்க. ரேட்டு குறைத்து பேச வாய்ப்புள்ளது. விலை இடத்த நம்ம பிடிச்சிருந்த பட்சத்தில் தாராளமாக ரேட்டு நம்ம குறைச்சி பேசலாம். அதாவது ஒரு ஏக்கர் வந்து 30 லட்ச ரூபா வரும். தாம்பரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்து போகிறதுக்கான ஒரு விவசாய நிலம் தான். இந்த டக்குன்னு வந்து டக்குன்னு உடனே பார்த்துட்டு போகலாம். இடத்துடைய வடிவமைப்பு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அவ்வளோதான். இது தான் ரோடோட ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, ரோடுக்கு ஒரு 100 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டே இருக்குது. தார் ரோடு ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய மொத்தமாக நம்ம விவசாய நிலம் தான். அந்த 7 ஏக்கர் முழுவதுமே ரொம்ப அருமையாக நல்லா இருக்கு நண்பர். பட் கொஞ்சம் விலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. விலை கொஞ்சம் குறைச்சி நாங்களும் கேட்டு பார்த்தோம். பட் ஆனால் விவசாயி வந்து தர மாதிரி ஐடியா இல்லை. அவர் கொஞ்சம் விலை இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு சென்ட் ஒரு 20-22,000 ரூபாய் இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் நமக்கு அந்த விலைக்கு கிடைக்கல. கிராமத்தை ஒட்டி இருக்கக்கூடியது மாதிரி இடம் இங்கே ஆரம்பிக்குது. இங்கே அப்படியே ஒட்டி அப்படியே வந்து நேராக அப்படி பவுண்டரி போயிட்டு அப்படியே கட் ஆகி நல்லா ஜம்முன்னு அழகாக இருக்குது. எந்த ஒரு ஜம்பிங்லாம் எதுவும் கிடையாது. ரொம்ப ஒரு நீட்னஸாக இருக்குது. விலை கொஞ்சம் கம்மியாக கொடுத்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். விலை தான் சற்று அதிகம் தெரியுது எனக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, யாராவது தாம்பரத்துலேருந்து ஈஸியாக வந்து போகிற நண்பர்களை யாராவது விருப்பப்பட்டாங்கன்னா ரேட்டை நம்ம குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலான்ற எண்ணத்தில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த இடத்த பற்றி மேலே எதனா தகவல் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. மற்றபடி இருந்தாலும் நேரில் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களுடைய நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.